எப்பா ஒரு வழியா ஜெயில இருந்து வந்துட்டீங்களா? ஆமா இளிச்சக்கா, ரெண்டு நாளா ஜெயில கிடந்தது என்னமோ மாதிரி இருந்துச்சு, இப்போ தான் நிம்மதியா இருக்கு.
வீட்டுக்கு போய் கோழி குழம்பு வச்சு நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடணும்.
ஏட்டி நீ தான் கணக்கா மூக்க உடச்சு விட்டுட்டல, அவ கோவத்துல இருப்பாளே, உனக்கு எப்படி சோறு பொங்கி போடுவா? வேணா எங்க வீட்டுக்கு வரியா? நான் கோழி குழம்பு வச்சு தாரேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போக போறேன்? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். எங்கள் அம்மா நல்ல குழம்பு வச்சு தருவாங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுதேன்.
சோத்துலயே இருக்காதீங்க டி, நம்ம அடுத்த திட்டத்தை பத்தி பேசுவோம். திட்டமா? என்ன திட்டம்? லட்சுமி அக்காவையும் சேகரனையும் சேர்த்து வைக்கணும்ல, அந்த திட்டம் தான். அந்த மனுஷன் தான் மெண்டல் பிடிச்சி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்காருல்ல, அதுக்குன்னு அப்படியே சும்மா விட முடியுமா? மெண்டலை சரி பண்ண வேண்டாமா?
என்னட்டி செய்ய போறீங்க?
நிம்மி பிள்ளைய கடத்த போறோம்.
என்னது கடத்த போறீங்களா?
ஆமாத்தே, எங்களுக்கு வேற வழி தெரியல. அந்த நிம்மி பிள்ளைகிட்ட தான் பேசி பார்க்கணும். அந்த பிள்ளைய எப்படியாட்டு கடத்திட்டு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம திட்டத்தை ஆரம்பிப்போம். அந்த பிள்ளைய கடத்திட்டு வந்து வச்சு என்ன செய்ய போறீங்க டி? ஒன்றும் செய்யலக்கா, அந்த பிள்ளைகிட்ட பேசி ரெண்டு நாளைக்கு அந்த பிள்ளைய ஒரு வீட்டில் தங்க வச்சிடணும். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைய காணும் காணும்னு எல்லாரும் தேடுவாங்கல்ல, அப்போ வந்து சேகரன் தான் கடத்திட்டு போனாருன்னு சொல்லி அவரை மாட்டி விட்டுறணும்.
ஏமட்டி நீங்க ஜெயிலில் கடந்துட்டு வந்தீங்கல்ல, அதுக்கு பழிக்கு பழி வாங்கி அவனையும் ஜெயிலில் போட பாக்கீங்களோ?
இல்ல அத்தை பாட்டி, பழிக்கு பழி வாங்கல. அப்படி செய்யணும்னு நினைச்சிருந்தா அந்த ஆளை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். அதெல்லாம் செய்யல. அவரை வந்து திருத்துறதுக்கு தான் இந்த பிளானு.
எப்படி டி திருந்துவாரு? ஜெயிலில் கொண்டு போட்டா கோவம் தானே வரும்.
நம்ம ஜெயில போட்டா தானே கோவம் வரும். ஜெயில போட போறது அந்த நிம்மி பிள்ளை தானே.
அவன் தான் நிம்மி நிம்மின்னு பைத்தியம் பிடிச்சி போய் அலைதானே, அவன் ஜெயிலில் போட்டா கூட சந்தோஷமா தானே இருப்பான்.
அதுக்கு இல்ல அத்தை பாட்டி, அந்த நிம்மி பிள்ளை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லணும், இவர் என்னை கடத்தி வச்சிருந்தாரு, என்னை கொல்ல பார்த்தாரு, இவர்கிட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படி இப்படின்னு அந்த பிள்ளை சொன்னுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ்காரங்க எங்க வீட்டுக்கார சத்தம் போடுவாங்க. அப்பதான் அவருக்கு உண்மை புரியும்.
என்னென்னமோ சொல்லுதீங்களே டி, ஒன்றும் புரியல. ரெண்டு நாளா ஜெயிலில் கடந்து இந்த திட்டத்தை தான் போட்டீங்களோ?
நான் திட்டம் போடல, உங்க மருமக தான் திட்டம் போட்டு கொடுத்தா.
எனக்கு அப்பவுமே தெரியும் இந்த மாதிரி கேனத்தனமான திட்டம்லாம் இந்த ஒத்த ரோசாக்கு மட்டும்தான் வரும்னு. அவ தானே சொன்னா. ஆ, அந்த பிள்ளை நம்ம சொன்னபடி கேட்குமா? நம்ம சொல்ற மாதிரி கேட்டு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குமா? அதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா?
பேசி பார்ப்போம் தே, பேசி பார்த்தா அந்த பிள்ளை சரின்னு சொல்லிட்டுனா நம்மளுக்கு நல்லது தானே. அவர் ஜெயிலில் கிடக்கும் போது அவருக்கு புரியும் வீட்டாளுக்க யாரு மற்றவங்க யாருன்னு. வீட்டாளுக்க என்னதான் நம்ம சத்தம் போட்டாலும் கோவப்பட்டாலும் நம்மளை சுத்தி சுத்தி வராங்க, நம்மளுக்கு எல்லாம் செய்தாங்கன்னு அவருக்கு புரியணும். அதுக்கு தான் இந்த திட்டம். பிள்ளையை நம்மளே கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் நம்மளே ஆட்ட போறோம், அந்த கதை தானே? ஆமா இளிச்சக்கா, கரெக்டா சொல்லிட்டீங்க, அந்த திட்டம் தான். அந்த நிம்மி பிள்ளை போய் போட்டு கொடுத்துட்டுனா என்ன செய்ய? இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் கடத்தி வச்சிருந்தாங்க, சேகரன் மேல பழிய போட சொல்லுதாங்கன்னு சொல்லிட்டுனா. இளிச்சக்கா, அந்த பிள்ளைய பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தெரியுது. இவர் தான் நிம்மி நிம்மின்னு சுத்திட்டு அலைதாரு. அந்த பிள்ளை அது பாட்டுக்கு போகுது. அன்னைக்கு போன்ல பிளாக் பண்ணி விட்டுட்டு எனக்கு தெரியும், நான் போன் எடுத்து பார்த்தேன், நிம்மிங்கிற நம்பர் பிளாக்ல இருந்துச்சு. அந்த பிள்ளை தான் பண்ணியிருக்கு. அப்ப இவரை பிடிக்காம தானே அதை அப்படி பண்ணுது. அதனால நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்படியாட்டி எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான். ஏக்கா, எல்லா பிரச்சனையும் நல்லபடியா முடிஞ்சிட்டுனா நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவோம்க்கா.
ஐ ஜாலி ஜாலி, லட்சுமி அக்கா குலதெய்வம் கோயில் நல்லா சூப்பராக இருக்கும். போகலாம் போகலாம்.
முதல்ல பிரச்சனை முடியட்டும். பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு அதுக்கு பிறகு போற வழியை பார்ப்போம்.
சரி, இப்ப யார் அந்த பிள்ளைய கடத்த போறா? சிம்ரன், நீ தான் அந்த திட்டத்தை செய்யணும். நான் செய்யணுமா? எனக்கு பயமா இருக்கே. நீ என்ன நீ தனியா செய்ய வேண்டாம், ஆரஞ்சு மண்டையனை கூட சேர்த்துக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த பிள்ளைகிட்ட பேசி எப்படியாட்டும் கூட்டு வந்து உங்க புது வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுல கொண்டு வந்து அடைச்சு வச்சிருங்க. சரியா? ரெண்டு நாள் கழிச்சு நம்ம போலீஸுக்கு சொல்லிடுவோம். நீங்க எதுக்குமா போலீஸுக்கு சொல்லணும்? ஒரு நாள் அந்த பிள்ளைய காணும்னாலே உங்க வீட்டுக்காரர் தன்னால போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு. அதுவும் சரிதாக்கா, நம்மளுக்கு வசதியா போயிட்டு அவரே கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு, அவரே கடத்தி வச்சிருக்காருன்னு சொல்லி அவரை பிடிச்சி உள்ள போடுவாங்க.
சரிம்மா, திட்டம் முடிஞ்சிட்டுல, வீட்டுக்கு போவோமா? எனக்கு ரொம்ப வயிறு பசிக்கி.
ஏட்டி, இப்போ தானே வரும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல பூரி, பொங்கல், வடை, இட்லின்னு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டு தானே வந்தே?
ஆ, அது காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டது. இப்போ தான் மணி ஒம்போதரை ஆயிட்டுல, பசிக்காதா?
பார்க்கறதுக்கு புல்லாங்குழல் மாதிரி இருக்க, ஆனா சாப்பிட்றது மட்டும் நல்ல வண்டி வண்டியா கொண்டு வந்துற மாதிரி சாப்பிடுதியே.
கண்ணு வைக்காதீங்க அத்தை பாட்டி, இழைச்சி போயிடுவேன்.
ஆமா, இப்ப பெரிய குத்துச்சண்டை வீராங்கனை மாதிரி இருக்கா, இவ இழைச்சு போயிருவா.
இன்னும் இளைக்கிறதுக்கு என்னமா இருக்கு? ஏற்கனவே உறிஞ்சு போட்ட நல்ல எலும்பு மாதிரி கிடக்க, இன்னும் எங்க இளைக்க?
நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் குண்டாக மாட்டேக்கேன். உங்களுக்கெல்லாம் பொறாமையா இருக்கோ?
நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒல்லியாக மாட்டேன், நான் என்ன செய்ய?
சரிடி, இன்னைக்கே வேலையை ஆரம்பிச்சிருங்க. அந்த பிள்ளைய கடத்துற வேலையை பாருங்க. நம்ம பேசுறது யாரும் ஒட்டு கேட்டல. எல்லாரும் ஆளாளுக்கு அமைதியா வீட்டுக்கு போங்க. இதை பத்தி இதுக்கு மேல பேசவே கூடாது.
ஆமாட்டி, நம்ம ஆறு பேரை தவிர இந்த திட்டம் வேற யாருக்குமே தெரியக்கூடாது. ஆரஞ்சு மண்டை எனக்கு தெரியும்ல? ஆரஞ்சு மண்டையிட்டையும் சொல்லிரு, யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. நம்ம ஏழு பேரை தவிர இந்த திட்டம் வேற யாருக்குமே தெரியக்கூடாது. நானும் யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டேன்ப்பா, என் பிள்ளைகிட்ட கூட சொல்ல மாட்டேன்.
எனக்கெல்லாம் சோறு கிடைச்சா போதும், நாளை யார்கிட்டையும் போய் பேச மாட்டேன்.
நானும் எங்க அத்தையும் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம்க்கா. சரி டி, உங்க எல்லாரும் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு உதவி செய்யத்தானே இதெல்லாம் செய்வீங்க, அப்புறம் எப்படி நீங்க சொல்லுவீங்க? அதனால யார்ட்டையும் நீங்களாம் சொல்ல மாட்டீங்க. சரி, எல்லாரும் வீட்டுக்கு போவோமா?
சரி, எல்லாரும் வீட்டுக்கு போய் வேலையை பாருங்க. நாளைக்கு இதே நேரத்தில் இங்கே கூட்டத்தை போடுவோம்.
இன்னைக்கு காலையில இருந்து நிமி மேடத்தை பார்க்கவே இல்லை. ஆபீஸுக்கு வந்தாங்களா இல்லையான்னு தெரியலையே. சரி, யாரையாட்டும் கூப்பிட்டு கேட்போம். அனுஷ்கா மேடம், கொஞ்சம் இங்கே வாங்களேன்.
என்ன சார் சொல்லுங்க.
மேடம், நிம்மி மேடம் ஆஃபீஸுக்கு வந்தாங்களா இல்லையா?
வரல சார்.
வரலையா? ஏன் வரல?
அது எப்படி சார் எனக்கு தெரியும்? ஏன் வரலன்னு அவங்ககிட்ட போய் கேளுங்க.
ஒரு ஸ்டாஃப் ஆபீஸுக்கு வரலன்னா என்ன ஏதுன்னு ஃபோன் அடிச்சு கேட்க மாட்டீங்களா?
நான் எதுக்கு சார் கேட்கணும்?
இல்லை, கூட வேலை செய்கிறவங்க கேட்டு வைக்கலாம்ல.
எனக்குலாம் தெரியாது சார், எனக்கு நிறைய வேலை கிடக்கு, என்னை விடுங்க.
சரிம்மா, நீங்கள் போங்க.
சார், நீங்க முடிக்க வேண்டிய ஃபைல முடிச்சிட்டீங்களான்னு பாஸ் கேட்டு வர சொன்னாரு.
ஃபைலு கிடக்கட்டும், நிம்மி மேடம் ஏன் ஆபீஸுக்கு வரல?
சார், அவங்க வந்தா என்ன, வரலன்னா என்ன, எனக்கு எப்படி தெரியும்?
என்னப்பா இது, ஆளாளுக்கு இப்படியே பதில் சொல்லுதீங்க. யாரும் ஒரு தெளிவான பதிலை சொல்ல மாட்டேங்கிங்க. எதுக்கு நிம்மி மேடம் ஆபீஸுக்கு வரல?
யார் ஆபீஸுக்கு வந்தாங்க போனாங்கன்னு கணக்கு எடுக்கிறதா என் வேலை?
சரிப்பா, கோவப்படாத, போயிட்டு வா.
அந்த ஃபைலை முடிச்சிட்டீங்களா இல்லையா?
என்ன நீ பாசு மாதிரி கேள்வி கேட்க?
பாஸ் இப்படிதான் கேட்க சொன்னாரு. நீங்க வர வர ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்கிங்களா, அவன் முடிச்சிட்டானா இல்லையான்னு கேட்டுவான்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னாரு? சரி முடிச்சு தாரேன், இன்னொரு பத்து நிமிஷத்துல கொண்டு வரேன்னு சொல்லு.
ஆ சரி, போய் சொல்லுதேன்.
இவன்லாம் இப்போதான் வேலைக்கு சேர்ந்தான். நான் பதினஞ்சு வருஷமா இந்த கம்பெனியில வேலை பார்க்கேன். இவனுக்கு இருக்கிற மரியாதை கூட நம்மளுக்கு இல்லாம போயிட்டே. நிம்மி மேடத்துக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஃபோனை வேற பிளாக் பண்ணி விட்டாங்க. ஃபோன் அடிக்கவும் முடியல. இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? ஆபீஸில் நிம்மி மேடத்தோட அட்ரஸ் இருக்கும்ல, வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துடட்டா? சரி, நாளைக்காட்டும் ஆபீஸுக்கு வராங்களான்னு பார்ப்போம்.
ரொம்ப thanks நிம்மி அக்கா, நாங்க சொன்ன உடனே ஒத்துக்கிட்டு எங்க கூட வந்ததுக்கு. பரவாயில்ல, என்னால ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஒரு ரெண்டு நாளைக்கு தான்க்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்ன.
ஆ சரி பரவாயில்ல. ஆபீஸுக்கு போனா அந்த சேகர் சார் தொல்லை பண்ணுவாரு, அதுக்கு பதில் இங்கேயே இருந்துடலாம். அவருக்கு ஏன் தான் புத்தி இப்படி போகுதுன்னு தெரியல. நல்ல அழகா குடும்பம் இருக்கு, அதை விட்டுட்டு இப்படி அலைதாரு. அவர் நல்ல மனுஷன்தான், ஆனா எதுக்கு இப்படி நடந்துக்கிட்டாருன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. எனக்கு ஆபீஸுக்கு போகவே பயமா இருக்கு. ஆபீஸ் போனாலே நிம்மி மேடம் நிம்மி மேடம்னு பின்னாடியே வராரு. லட்சுமி ஆண்டி கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. அவங்கள டைவர்ஸ் பண்ணணுங்காரு. எப்ப பார்த்தாலும் நிம்மி மேடம் நிம்மி மேடம்னு சொல்லிக்கிட்டே அலைதாரு. அதனால அவங்க வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு. ஐயோ, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் நீங்க என் சித்தப்பா மாறின்னு. அப்ப கூட கேட்க மாட்டேங்காரு.
நீங்க நல்லவங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் உங்களை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோம்.
கடத்திட்டு வந்துட்டோமேனு தப்பா நினைக்காதீங்க சரியா? உங்களை கெட்டிலாம் போட மாட்டோம். இப்படியே நீங்க ஜாலியா இருக்கலாம். ஆனா இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது. சரி, நான் என்ன செய்யணும்? ரெண்டு நாளைக்கு இங்க இருந்துட்டு வீட்டுக்கு போயிடவா? இல்லக்கா, ரெண்டு நாளைக்கு மட்டும் நீங்க இங்க இருங்க. மூணாவது நாள் நாங்க வந்து என்ன செய்வோம் தெரியுமா? உங்களை கயிறை போட்டு கெட்டி போட்டுருவோம். அதுக்கு பிறகு போலீஸுக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள யாரையோ கெட்டி போட்டிருக்காங்கன்னு சொல்லிடுவோம். அப்போ போலீஸ் உங்களை தேடி வருவாங்கல்ல, அப்போ வந்து யார் கடத்தினான்னு கேட்பாங்க. அப்போ நீங்க சேகரன் தான் கடத்தினாருன்னு சொல்லணும். அப்படி சொன்னா என்ன நடக்கும்? சேகர் அங்கிள் போலீஸ் தானே பிடிச்சிட்டு போவோம்.
ஆமா, அதான் எங்க திட்டமே.
திட்டமா? என்ன சொல்லுவீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அது எதுக்குன்னா சேகர் அண்ணன் உங்களை கடத்திட்டு வந்து வச்சிருக்காருன்னு சொல்லி நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் போலீஸ் அங்கிள் வந்து சேகர் அண்ணனை பிடிச்சிட்டு போய் உள்ள போட்டுருவாங்களா? அப்போ வந்து அவருக்கு தெரியும் நம்ம குடும்பம் தான் நம்மளை காப்பாத்தும், இந்த பிள்ளைக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகிடுவாரு. அதனாலதான் நான் அப்படி செய்ய சொல்லுதேன். ஓ அப்படியா? சரி, நீங்க சொன்ன மாதிரியே கேட்க அந்த ஆள் என்னை விட்டுட்டு போனா போதும். அவர் திருந்திட்டாருன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம், லட்சுமி ஆண்டி குடும்பமும் நல்லா இருக்கும். ஆ சரி சரி, உங்க திட்டம் எனக்கு புரிஞ்சிட்டு.
மேடம், இந்த வீட்டுக்குள்ளே டிவிலாம் இருக்கு, நீங்கள் பார்த்துக்கிடலாம். வேலை வேலைக்கு நான் வந்து உங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துருவேன் சரியா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை பத்திரமா பார்த்துக்கிடுதோம்.
ஆ சரி. ஆனா இந்த வீட்ல ஆள் யாரும் இல்லையா? ஆள் எல்லாம் யாரும் இல்ல, இது எங்க வீடு தான். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்றதுக்காக எங்க மம்மி கட்டி கொடுத்துருக்காங்க. அப்படியா? சரி, இந்த திட்டத்தினால ஒண்ணும் பிரச்சனை வந்துடாதுல்ல?
எந்த பிரச்சனையும் வராதுக்கா, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதோம். நீங்கள் ரெண்டு நாளைக்கு இங்கே இருந்தால் மட்டும் போதும்.
ரெண்டு நாள் கழிச்சு போய் போலீஸ்ல போய் சொல்லுவீங்களா? நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்ல. உங்களை காணணும்னு சேகரனே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு.
சரி, நான் பேசாம இங்கேயே இருக்கேன். எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான்.
சரிக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். நீங்கள் பத்திரமா இருங்க என்ன. தயவு செஞ்சு எங்கேயும் போயிடாதீங்க, உள்ளே இருங்க. நான் போயிட்டு உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
சரி, நான் வெளியே எங்கேயும் போக மாட்டேன், உள்ளேயே கிடக்கேன். உங்க போன் எங்க கிட்ட தான் இருக்கு, ரெண்டு நாள் கழிச்சு தாரோம். அப்படியா? நான் யாருக்கும் போன் அடிக்க முடியாதா? நீங்க யாருக்காட்டும் போன் அடிச்சு பேசிட்டீங்கன்னா என்ன செய்ய? அதனால நாங்க வச்சிருக்கோம், ரெண்டு நாள் கழிச்சு தாரோம். சரி சரி, போயிட்டு வாங்க.
சிம்ரன், இந்த அக்காவை நம்பலாமா? இது ரெண்டு நாளைக்கு இங்கேயே கிடக்குமா இல்லைன்னு ஓடிருமான்னு தெரியலையே.
இவங்கள பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் தெரியுது. ஒரு குடும்பத்தை பிரிக்க மாட்டாங்க. ரெண்டு நாளைக்கு இங்க தான் கிடப்பாங்க. நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போமே.
மருமோளே, பாத்தியா காய்கறி விலையெல்லாம் இப்போ நல்லா குறைஞ்சிட்டு இல்ல?
ஆமா ஆமா, காய்கறி விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஜெயில இருந்து வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள மார்க்கெட்டுக்கு வான்னு கூட்டு போயிட்டீங்க. ஒரு கறி கடை கூட்டு போயிருக்கலாம்ல.
நேற்று தான் ஞாயிற்றுக்கிழமைன்னு கறி வாங்கியாச்சு. பிறகு இன்னைக்கு எப்படி வாங்க முடியும்? இன்னைக்கு வெண்டைக்காய் நல்லா பிஞ்சா இருக்கு பத்தியா? நல்ல வெண்டைக்காயை பொரிச்சு வச்சு ஏதாட்டும் ஒரு குழம்பு வச்சிருவோம்.
மருமவ கறி ஜெயில கிடக்க, நீங்க என்னடானா வீட்டுல நல்ல கறி குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டுருக்கீங்க என்ன?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டுன்னா கறி வச்சு பழகிட்டோம் பத்தியா? பழக்க தோசத்தில் அலெக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டான். சரி வாங்கிட்டு வந்துட்டானே என்ன செய்யன்னு வச்சேம்மா. நீ தப்பா நினச்சிக்கிட்டாத, வேற வழியே இல்லாம தான் நேற்று கறியை வச்சேன்.
தப்பா நினைக்கலத்தே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ரெண்டு நாள் அங்கே பிரியாணியும் கறியுமா தான் தின்னுட்டு வந்தோம். தலைவர் தான் காசு கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க சொன்னாராமே. வேலை வேலைக்கு எங்களுக்கு ஜூஸு காப்பி அது இதுன்னு எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிடத்தான் வயிற்றுல இடம் காணல.
தலைவர் நல்ல மனசுக்கு அவர் நூறு வருஷத்துக்கு ராஜா மாதிரி வாழணும்.
ஏன் தே, நூறு வருஷம் ராஜாவை வாழ்ந்துட்டு அதுக்கு பிறகு மந்திரி ஆயிருவாரோ?
உன்கிட்ட மனசு பேச முடியுமா? சரி, வெண்டைக்காய் நல்லா பிஞ்சா இருக்கு, வெண்டைக்காயை பொரிச்சு வச்சுட்டு சாம்பார் வச்சிரு.
எத்தே, வெண்டைக்காயை பொரிச்சிட்டு சாம்பாரை வைக்கணும். சாம்பாரை மனுஷி திம்பாலத்தே. வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சிருவோமா? நல்ல காரச்சாரமா நாக்குக்கு நல்லா இருக்கும்ல.
ஏட்டி, சாம்பார் வைக்கலன்னா கூட பரவாயில்லட்டி, நீ வெண்டைக்காய் புளிக்குழம்பு மட்டும் வச்சிடாத. நான் சொல்லுதனேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. நீ வைக்கிற வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப கேவலமா இருக்கு.
நான் வைக்கிற வெண்டைக்காய் குழம்பு அவ்வளோ கேவலமாவா இருக்கு? அன்னைக்கெல்லாம் கொண்டா கொண்டான்னு வாங்கி தின்னீங்க, இன்னைக்கு என்ன வேண்டாங்கீங்க?
அன்னைக்கு கொண்டா கொண்டான்னு எதுக்கு வாங்கினேன் தெரியுமா? ஒரு டெஸ்ட் பண்ணுனேன்.
டெஸ்ட் பண்ணிக்கலாம்? என்ன டெஸ்ட் பண்ணீங்க?
அது ஒன்றும் இல்லை மருமகளே, நீ வைக்கிற வெண்டைக்காய் குழம்பு எனக்கு மட்டும்தான் நாக்குக்கு கேவலமா இருக்கா இல்லை எல்லா நாக்குக்கும் கேவலமா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணேன். அதுக்கு என்ன செஞ்சேன் தெரியுமா? உன்கிட்ட கொண்டா கொண்டான்னு வாங்கி அவ்வளத்தையும் சோத்த பூரம் போட்டு அதில் போட்டு பிசைஞ்சி அதை கொண்டு ஒரு நாய்க்கு வச்சேன். நாய் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனால் பாவம் அந்த நாயை தின்னுட்டு செத்துட்டு மருமகளே.
அட பாவமே, நீங்க டெஸ்ட் பண்ணதேன்னு ஒரு நாயை கொண்டுட்டீங்களாக்கும்.
நாயை கொல்லல மருமகளே, நாய் பாவம், அது உயிரை தியாகம் பண்ணி என் உயிரை காப்பாத்திருக்கு.
எத்தே, அப்பனா அப்படிப்பட்ட கொடூரமான அந்த வெண்டைக்காய் குழம்பு வைக்க வேண்டாம் தே. இன்னைக்கு நம்ம வேற ஏதாட்டும் ஒரு குழம்பு வைப்போம். என்ன குழம்பு வைப்போம்னு சொல்லுங்க.
நேற்று ஞாயிற்றுக்கிழமைன்னு கறியை வச்சாச்சு, சாம்பார் நீ வேண்டாங்க, பேசாம பருப்பு கடைஞ்சி ரசத்தை வச்சு வெண்டைக்காயை பொரிச்சிருவோமா?
பருப்பு அதை கேட்டாலே எனக்கு வெறுப்பு. சரி, நீங்க ஆசைப்பட்டு கேட்டீங்கல்ல, பருப்பு வச்சு தொலைக்கேன்.
ஏன் மருமோளே, பருப்பு ரசம் வெண்டைக்காய் இதெல்லாம் நல்லா இருக்குமே.
எத்தே, எப்ப பார்த்தாலும் சும்மா சாம்பார் பருப்பு ரசம்னுகிட்டு இருக்காதீங்க. வாய்க்கு விளங்க மடக்கி நல்ல காரச்சாரமா சாப்பிடணும்.
காரச்சாரமா சாப்பிடணும்னா தினமும் கறியா வாங்கி போட முடியும்.
அப்படி போட்டா கூட நல்லா தான் இருக்கும்.
கேப்படி கேப்ப, நீ ஏன் கேட்க மாட்ட? மருமோளே, அந்த வர்றது குட்டச்சி பாத்திமா தானே?
ஆமாத்தே, அவளேதான். ஏட்டி பாத்திமா, உன்னை பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு ஊருக்குள்ள ஆளையே காணும், எப்படி இருக்க? என் தங்கச்சி குழந்தை ஆஸ்பத்திரியில இருக்கு. பாவம், அதுக்கு நடக்கவும் முடியல பேசவும் முடியல. அதனாலதான் கூடவே இருந்து கவனிச்சுட்டு இப்பதான் வாரேன். ஐயோ, தங்கச்சி குழந்தைக்கு என்னாச்சு? குழந்தைக்கு ஒண்ணும் ஆவல, அது பிறந்ததே நேத்து தான். பிறகு எப்படி பேசவும் நடக்கவும் முடியும்? ஆஸ்பத்திரியில இருந்துட்டு வாரேன்னு சொல்லுதே, இவ்வளவு பெரிய தர்பூசணி பழம் எங்க கிடைச்சது? ஆஸ்பத்திரியில இருந்து வந்துகிட்டு இருந்தேனா, அப்போ ஒரு எலிய பார்த்தேன். என் பிள்ளைல எலிக்கறினா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்களா, அதனால எலிய பிடிக்கலான்னு பின்னாலேயே போனேன். எலி ஒரு தோட்டத்துக்குள்ள ஓடி போயிட்டு அந்த எலிய போய் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்ல. கடைசியில அந்த தோட்டத்துல இருந்து பழம் தான் கிடைச்சது, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன். நான் போன வருஷம் தான் தர்பூசணி கடையை போட்டேன். தர்பூசணி கடை ஜூஸ் கடைன்னு நல்லா ஓடனுச்சு. ஒயாம ஒரே கடையை போட முடியாதுல்ல, அதனால இந்த வருஷம் வேற ஏதாட்டும் ஒரு கடையை போடணும். யாராவது அந்த பழைய வீடியோவை பார்க்கணும்னா லிங்க் வந்து கொடுக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. என்னக்கா லிங்க் டிஸ்க் அது இதுன்னு உளறிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையே. உனக்கு புரியாது டி, நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் புரியும். சரிக்கா, பழம் ரொம்ப கனமா இருக்கு, மண்டை வலிக்கு, நான் வீட்டுக்கு போட்டா? அந்த தோட்டம் எங்க இருக்கு? தோட்டமா? அது நம்ம ஊர் கடைசியில இருக்கு. ஆ சரி சரி, மண்டை கணக்க போகுது, வீட்டுக்கு போ. தண்ணி பழம் அவ்வளவு விட பெருசா இருக்கு, எத்தா தடிக்கு இருக்கு. இந்த மாதிரி ஒரு பழத்தை நான் பார்த்ததே இல்லையே. இந்த தோட்டம் எங்க இருக்கு? இவ்வளவு நாளா நம்ம கண்ணுல சிக்காம இருந்திருக்கு. சரி, இன்னைக்கு தோட்டத்தை தேடி ஒரு வேட்டையை போட்ட வேண்டியதுதான்.
நிம்மி மேடம் ஆபீஸுக்கு வரல. எனக்கு நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன செய்யனே ஒண்ணுமே புரிய மாட்டேக்கி. ஆபீஸில் அவங்க அட்ரஸை வாங்கிட்டு வீட்டில் போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா அவங்க ஆபீஸில் அட்ரஸே கொடுக்காமல விட்டுருக்காங்க. ஏதோ ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க அம்மா அப்பாலாம் வெளியூரில் இருக்காங்கல்ல, எந்த ஹாஸ்டல்னு தெரியலையே. நம்ம ஊரில் ஹாஸ்டல் ஒன்றும் கிடையாது, பக்கத்து ஊர்களில் தான் இருக்குது. எந்த ஊர்ல இருந்து வராங்கன்னு கேட்டேன், அன்னைக்கு ஒன்றுமே சொல்லலை அவங்க. இப்போ எப்படி நான் கண்டுபிடிப்பேன்? சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு போட்டிருக்காங்க, நாளைக்கு ஆஃபீஸுக்கு வந்துடுவாங்க. வீட்டில் யாரும் நம்மளுக்கு சோறு தண்ணி ஒன்றும் தர மாட்டேக்காங்க. லட்சுமி கிடந்தாலாட்டு எப்படியாட்டு சண்டையை கிண்டையே போட்டாலும் சோறு தண்ணியெல்லாம் மறக்காமல் கொண்டு வந்து கொடுத்துருவா. இங்கே எங்கள் அம்மா இருக்காங்க, பிள்ளைகள் இருக்கு, ஒன்றும் தர மாட்டேக்காங்க. நீ ஜெயில இருந்து வந்துட்டியா?
நான் தான் காலையிலே வந்துட்டேனே.
உன்னை எப்படி விட்டாங்க? நான் தான் உன்னைய தூக்கில் போட சொன்னனே.
ஜட்ஜி என்ன உங்க பெரியப்பாவா நீங்க சொன்னோன்னு தூக்குல போடுறதுக்கு?
நீ என்னைய அடிச்சு கொல்ல பார்த்துருக்கல்ல, அப்போ உன்னைய தூக்கில் போடணும்ல.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீரு, உண்மையாவே அந்த கட்டையை கொண்டு அடிச்சு கொன்றுவேன். கொன்னதுக்கு பிறகு தூக்குல போடட்டும்.
நீ எல்லாம் திருந்த மாட்ட, நீ இப்படித்தான் இருப்ப. போ, என் மூஞ்சில முழிக்காத.
நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஐயா, கெட்டின பொண்டாட்டி ஜெயில கடந்திருக்கே, கொஞ்சம் கூட கவலைப்பட்ட மாதிரி தெரியலையே.
ஜெயிலுக்கு அனுப்புனதே நான் தானே, நான் எதுக்கு கவலைப்படணும்?
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். உங்களுக்கும் ஒரு கஷ்டம் வரும்ல, அப்பதான் வீட்டு அருமை புரியும்.
எனக்கு ஏன் கஷ்டம் வரப்போகுது? நான் நல்லா ஜாலியாக இருக்கேன்.
காத்து எப்பவும் ஒரே பக்கமே அடிக்காது.
ஒரே பக்கம் அடிக்கலைன்னா பரவாயில்ல, வேற பக்கம் அடிக்கும்ல, அங்கே போய் நின்றுக்கிடுதேன்.
மெண்டல் தான் பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
சரி சரி, பேசிக்கிட்டே நிற்காம போய் காப்பியை போட்டு எடுத்துட்டு வா.
ஓஹோ, அந்த நினைப்பு வேற இருக்கோ. காப்பி கொடுப்பேன்னு நினைச்சீரோ? கழனி தண்ணி கூட கொடுக்க மாட்டேன், ஓடிரும்.
ராமு, எதுக்கு என்னைய மொட்டை மாடிக்கு கூட்டு வந்தீரு?
நெட்டம்மா, வீட்டுக்குள்ள ஒரே வெக்கையா இருக்குல்ல, மொட்டை மாடியில தான் நல்ல சிலு சிலுன்னு காத்து வருது, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா? ஆமாம், இங்கே தான் நல்லா காற்று வருது. ரெண்டு மூணு நாளாக ஜெயிலுக்குள்ளே கடந்துட்டு காற்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரே கொசு கடி.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியோ நெட்டம்மா.
கஷ்டம்னு சொல்ல முடியாது, வீட்டு வேலையெல்லாம் செய்யலைல்ல, அங்கே சும்மா ஜாலியாக தான் கிடந்தோம். ஆனால் கொசு தான் ரொம்ப கடிச்சுது.
சாரி நெட்டம்மா, இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிட்டது என்ன?
ஜெயிலுக்கு போகும்போது நின்று வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்தீரு, இப்போ அடுத்து நடக்காமல் பார்த்துக்கிட்டுதேங்கீரு.
அதுக்கு தான் சாரி சொல்லுதேல்ல நெட்டம்மா, மன்னிச்சிரேன்.
சரி சரி, கண்ணில் சூசு புளியாதீங்க, மன்னிச்சிட்டேன்.
நெட்டம்மா, இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுவோமா?
டான்ஸ் ஆடணுமா? எதுக்கு?
சுத்த ரசனை கெட்டவளா இருக்கியேட்டி, நல்ல டான்ஸ் ஆடுனா நல்லா ஜாலியா இருக்கும்ல.
சரி, டான்ஸ் ஆடுவோம். முதல்ல என்ன செய்யணும்?
முதல்ல இப்படி கையை பிடிச்சுக்கிடணும். எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி,
நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி.
அரைச்ச மாவ அரைப்போமா, துவைச்ச துணிய துவைப்போமா,
ராம கதைய கேப்போமா, வில்ல வளைச்சி பாப்போமா.
ஏ எம்மா ஏ எம்மா ஏ எம்மா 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 எம்மம்மா.
மலைவானம் தூறும் போது மணல் என்ன கூசுமோ, மலரோடு மலர்கள் கூட ஊர் என்ன தூற்றுமோ. திரையே திரைக்கடலே உன்னதிரும் அன்பு மதிலை தாண்டுதே தூண்டுதே.
அன்பே பேரன்பே நெடுவாழ்வின் நிழல்கள் வண்ணம் ஆகுதே ஆகுதே. உறவே நம் உறவே ஒரு அணுவின் பிரிவில் அன்றில் ஆகுதே ஆகுதே.
ராமு, என்ன செய்தீரு?
நெட்டம்மா, இப்போ வந்து அப்படியே உன்னை தூக்கி சுத்த போறேன்.
ஐயையோ, எனக்கு பயமா இருக்கு ராமு, இதெல்லாம் செய்ய வேண்டாம்.
பயப்படாத நெட்டம்மா, இதுக்கே பயந்த எப்படி? நான் தான் உன்னை நல்லா பிடிச்சிருக்கேன்ல. ஒரு நாலு சுத்து சுத்தணும்னு வச்சுக்கோயேன், நம்ம டான்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்டா போகும்ல.
யாத்தே, படுபாவி மனுஷா, இப்படி தள்ளி விட்டு இடுப்பு உடச்சிட்டீரே. எத்தனை நாளா கோவத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தீரு?
ஐயோ நெட்டம்மா, சாரி நெட்டம்மா, தெரியாம கை வழுக்கிட்டு.
தெரியாம வழுக்குன மாதிரி தெரியல. திட்டம் போட்டு என்னைய கொண்டு வந்து மொட்டை மாடியில நிக்க வச்சு ஆட வச்சு கீழே தள்ளி விட்டுருக்கீரு.
இல்ல நெட்டம்மா, சாரி, மன்னிச்சிரு.
இனிமே டான்ஸ் ஆடுதேன் பாட்டு பாடுதேன்னு பக்கத்துல வந்துடாதீரும். அந்த மந்திரக்கட்டையை பத்திரமா ஒளிச்சு வச்சிருக்கேன். எடுத்துட்டு வந்து நாலு காட்டு காட்டிடுவேன். ஆளையும் மண்டையும் பாரு.